என் செல்ல குழந்தையே, எக்காரணம் கொண்டும் இந்த பதிவை என் பிள்ளை தவிர்க்காதே. சட்டென்று கேட்டால் அம்மா உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிவிடுவேன். என் பிள்ளையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தக்கூடிய நாளாக இருக்கின்றது. அதனை உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட்டேன் என்றால் நீ அந்த தேதியை மறக்க மாட்டாயல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொள்வாயல்லவா? உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கு இந்த புரிதலை கொடுப்பதற்காகத்தான் இன்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு இதைத்தான் கொடுக்கிறது என்று சொல்லி உன் அம்மா உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் நான் சொல்கின்ற உண்மைகளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளுமே உனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று நீயும் தேடி தேடி கண்டுபிடித்து கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னால் முடியாத பல காரியங்களை உன் அம்மா நான் நடத்தி முடிக்கின்றேன். கஷ்டங்களும் துன்பங்களும் கவலைகளும் தாண்டி உனக்கு பல நன்மைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளைக்கு இருக்கின்ற நம்பிக்கையானது நிச்சயமாக உன் தாயானவள் என்னால் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எல்லா மாற்றங்களையும் கடந்து எல்லா சந்தர்ப்பங்களையும் தாண்டி இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ தெளிவாக கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நொடி முதல் இனி உன் வாழ்க்கையில் என்னவாக போகிறாய் என்பது மட்டுமே உன் நினைவில் இருக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய அந்த தேதியில் உன் வாழ்க்கையின் ஒரு உச்சத்தை நீ தொடுவாய். அதற்கு இப்பொழுதே உன்னை நீ தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லா நாளிலுமே தெய்வத்தினுடைய அருளை உனக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் இருக்கின்றது. நான் மட்டும்தான் உனக்கு நல்லது செய்வேன் என்று ஒரு நாளும் அம்மா சொன்னது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை தெய்வங்களும், உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் என்று எல்லோருடைய ஆசிகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். அப்படி ஆசைப்பட்டு உனக்கு கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலுமே அதை நீ சரியான நேரத்தில் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் அதை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ சரியாக இருந்து விட்டால் போதும். என்னென்னவோ இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடுத்து கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு இதைவிட மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் உன்னை தேடி தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை தருகிறது என்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டால் போதும். எப்பேற்பட்ட கஷ்டங்களிலுமே என் பிள்ளை மனமுடைந்து அழுது கொண்டிருக்கின்ற நேரத்தில் சட்டென்று உன் மனதிற்குள் ஒரு ஒளி தோன்றுமல்லவா? அந்த ஒளி தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற நல்லதொரு விடிவு காலம் என்பதனை முதலில் புரிந்து கொள். கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கும் பொழுதே நாம் எதற்காக அழ வேண்டும், எதற்காக நாம் அழ நினைக்கிறோம் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றிவிட்டது என்றாலே போதுமே, அதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் எண்ணற்ற சந்தோஷங்களும் உனக்கு ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் கிடைத்துவிடும் என்றால் நீ அதனை எப்படி அனுபவிக்கப் போகிறாய் என்பதுதான் சந்தேகம். நீ திக்கு முக்காடி நிற்கப் போகின்றாய். திக்கு முக்காடச் செய்ய போகின்ற ஒரு விஷயத்தை நான் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்றேன். என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருப்பதற்கு பதிலாக இனி உன் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் என்று நீ எடுத்துச் சொல்ல வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நீ எல்லா விஷயத்திலுமே உன்னுடைய மனதால் நினைக்கின்ற நன்மைகளைக் கண்டு மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்தெந்த சூழ்நிலைகளில் எல்லாமோ என் பிள்ளை வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் நீ உனக்கான வெற்றியை நோக்கிய பயணத்தை மட்டும்தான் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்து. எந்த விஷயம் எவ்வாறு இருக்கும், எந்த விஷயம் எத்தனை மாற்றத்தை கொடுக்கும் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, சந்தோஷமும் சூழ்நிலைகளும் எப்பொழுதும் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும் என்று கிடையாது. ஆனால் அதை சாதகமாக்கிக் கொள்வது உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. அது உன்னுடைய திறமையாகத்தான் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய நன்மைகளும் உனக்கு வாழ்க்கையில் தேவையான அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்றால் இனிமேலும் உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் வந்து விடாதபடி உனக்கு நல்ல சூழ்நிலையை நான் உருவாக்கி தருகின்றேன். நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் அப்படி என்ன ஆச்சரியம் இருக்கின்றது என் பிள்ளையே? நான் காண்பித்த இந்த தேதியானது இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
உன் வராகி அம்மா எனக்கான பஞ்சமி திதி நாள். என் பிள்ளையே, இந்த நாளில் அதிசயத்தை நடத்தாமல் வேறு எந்த நாளில் அதிசயத்தை நடத்த முடியும்? நிச்சயமாக நான் நடத்தி கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கானதை உன்னிடத்திலேயே உருவாக்கி கொடுக்கின்றேன். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு, உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு, இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி நான் நடத்துவது ஒவ்வொன்றும் உன்னை நல்ல வழிக்கு அழைத்துச் செல்வதற்கானதல்லவா? என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். என் பிள்ளை அனுபவித்த வேதனைகள் எல்லாம் போதும். என் பிள்ளைக்கு கிடைத்த சோதனைகளும் துன்பங்களும் எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி நான் நிச்சயமாக கொடுப்பேன். உனக்கான சந்தர்ப்பத்தை நான் உன் வசமாக்கி கொடுப்பேன். இனி என்ன நடந்தாலும் நீ என்னவாக போகிறாய் என்பதில் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பது இருக்கின்றது. எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சந்தோஷத்தையும் நீ மனதில் கொண்டு என்ன வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அதை நோக்கிய உன்னுடைய பயணத்தை மட்டும் சரியாக செய்து கொண்டே இரு. என்றும் உன் வெற்றி உறுதியாகும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கானதை உன் வசமாக்கி கொடுக்கும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் நான் உன்னிடத்திலேயே கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். எந்த நொடியும் உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரமானது அல்ல என்று சொல்லி வருத்தப்பட்ட உனக்கு இனி வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கக்கூடிய அற்புத நொடிகளாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நம்பிக்கையோடு என்னை தொட்ட உனக்கு நிச்சயமாக இந்த பஞ்சமியில் அம்மா நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றும் உன் கஷ்டங்களை எல்லாம் கரைத்து இனி உன் வாழ்க்கையில் நல்லதொரு ஒளியை ஏற்றக்கூடியதாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மாவின் அன்பு வேண்டும் என்று நினைக்கின்ற உனக்கு என்றும் நான் காவலாக இருப்பேன். நான் எந்த நொடியிலும் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை மறந்து விடாதே. சந்தோஷத்தை வாழ்க்கையாக கொண்ட உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளை பற்றியும் தெளிவாக புரிந்துவிடும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் நாமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். மற்றது எல்லாம் உனக்கு தானாகவே நடக்க தொடங்கும். எண்ணற்ற சந்தோஷங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விடும் நேரம் வந்துவிட்டது. இதற்கு மேலும் என் பிள்ளை எதை நினைத்தும் வருத்தப்படாதே. இனி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் இனி உனக்கே உரித்தானதாக மாறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு இந்த வாழ்க்கையை கற்று தந்திருக்கின்றது. இந்த நம்பிக்கையோடு உனக்கான வெற்றியையும் நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும்.
இனிமேல் நான் இருந்து நடத்துவது ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நன்மைகளை பெற்று கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையை நான் நல்லபடியாக மாற்றி கொடுப்பதையும் உன்னால் உணர முடியும். என்றென்றும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த வராகியை நினைத்து பெருமிதம் பட்டுக்கொள். ஏனென்றால் அம்மா உன்னைத்தானே சுற்றி சுற்றி வருகின்றேன். உனக்கான நன்மைகளை தரத்தானே நான் இத்தனை காலமும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். துன்ப காலம் முடிந்து நன்மைக்கான நேரம் ஆரம்பிக்கப் போகின்றது. நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என்னை நீ விட்டு விடாதே. இனி என்றும் உனக்கு சந்தோஷம் நிரந்தரம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.